எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global market. Global market நேற்று கொஞ்சம் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. நம்ம மார்க்கெட் இருந்தாலும் ஃப்ளாட் ஓப்பனிங் தான். மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஒரு 15 நிமிஷத்துலேருந்து அரை ஹவருக்கு எங்கே போகிறதுனே தெரியாமல் சுற்றிட்டு இருந்துச்சு. அதுக்கு மேலே மார்க்கெட்டு 11 மணிக்கு ஒரு முடிவு எடுத்துருச்சு, ஃப்ளாட்டாக போயிடுவோம் இன்றைக்கி அப்படின்னு. ஸோ மார்க்கெட் ரொம்பவே ஃப்ளாட்டாக இருந்துச்சு. நேற்று மாதிரியே ஒரு சின்ன ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருந்துச்சு மார்க்கெட்டு. ஆல்மோஸ்ட்டு மார்க்கெட்டு இன்றைக்கி ரொம்ப காமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நேற்றும் சரி இன்றைக்கும் சரி மார்க்கெட் எந்த ஒரு பெரிய மூவும் கொடுக்கல. ஆப்ஷன் செல்லர்ஸு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி 400 ரூபாய்க்கு ஓப்பன் ஆன ப்ரீமியமு நல்ல ஒரு லீனியர் டிகே. நேற்றும் இதே மாதிரி லீனியர் டிகே. மார்க்கெட் எங்கேயுமே மூவ் ஆகலை. எல்லாம் இன்னைக்கு ஜெரோம் போவலோட ஸ்பீச்சுக்காக தான் வெயிட்டிங்கன்ற மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி மார்க்கெட்டு கேப்பப் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இண்டிகேட் பண்ணுது. மோஸ்ட்லி எண்ட் ஆஃப் the டேல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பேங்க் நிஃப்டியாக இருந்தாலும் சரி, இது bank X premium, bank X Monday expiry. So இதை பார்த்தாலும் தெரியும். கடைசியாக நல்ல ஒரு ஸ்பைக்கு 420 ரூபால இருந்தது 470 ரூபா கிட்டே போயிருச்சு, 60 ரூபா 70 ரூபா. ஸோ அப்படிங்கும்போது 40 பாயிண்ட் கடைசியில் ஸ்பைக்கு. அதே மாதிரி தான் பேங்க் நிஃப்டிலையும். ஸோ எல்லா இண்டெக்ஸ்லையும் கடைசியில் நல்ல ஸ்பைக்கு. ஸோ இந்த ஸ்பைக் எல்லாமே இண்டிகேட் பண்ணுறது கேப் அப் ஓப்பனிங் தான். வெயிட் பண்ணுவோம். மோஸ்ட்லி பாசிட்டிவாக தான் ஏதாவது வரும்னு நினைக்கிறேன் இந்த ஜாக்சன் ஹோல் சிம்போசியத்துலேருந்து. ஸோ அதில் பேசுகிறதுல ஏதாவது பாசிட்டிவாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். மார்க்கெட்டை தான் எதிர்பார்க்குது. அதுக்கேற்ற மாதிரியே ஏதாவது பேசி விட்டாங்க அப்படின்னா யூஎஸ் மார்க்கெட்டு அப்சைடில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அப்போ தொடர்ந்து நம்ம மார்க்கெட்டும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டிலாம் கடைசி 2 நாளாக எங்கே போகிறதுன்னு தெரியாமல் 2 நாளாக ஒரே இடத்துல முக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பேங்க் நிஃப்டிலாம் காலைல எந்த சைடு போவோன்ற மாதிரியே ஒரு டிசிஷனே இல்லாமல் தான் இருக்குது. நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 52 பாயிண்ட் டவுனு, Nifty 11 point கிட்ட பாசிட்டிவ். இந்தியா விக்ஸு ஸ்பைக்கு, ஏன்னா ஈவெண்ட் இருக்கனால லைட்டாக ஸ்பைக் ஆகிருக்கு. கால்லெலாம் ஓரளவுக்கு பையன் நார்மலாக தான் இருந்தான். பட்டு செகண்ட் ஹாஃபில் ஓரளவுக்கு சுத்தமாக மாறிட்டான்ற மாதிரி தான் இருக்குது. ஸ்டேடல்ஸை பொறுத்த வரையும் லைக் ப்ரீமியம்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் ரொம்பவே கம்மியாயிருச்சுன்னு தான் சொல்லணும். போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது போன வாரம் க்ளோசிங் வந்து வெள்ளிக்கிழமை க்ளோசிங்கு பேங்க் நிஃப்டி 600 ரூபா, இன்றைக்கி 604 ரூபா. ஸோ ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. பட் இன்றைக்கி ஈவெண்ட் இருக்குது. ஸோ ஈவெண்ட்டோட எக்ஸ்பெக்டட் அவுட்புட்டை பார்ப்போம். மண்டே தான். ஸோ பாசிட்டிவ் ஓப்பனிங்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது நெகட்டிவாக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நெக்ஸ்ட்டு பொசிஷனில் SENSEX இல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படியே ட்ரேட் பண்ணியிருந்தேன். 50 லாட்டு போட்டு, 50 லாட்டு இல்லை சாரி 5 லாட்டு போட்டா, 5 லாட்டு போட்டு ட்ரேட் பண்ணியிருந்தேன். 50 குவான்டிட்டி. அதில் கொஞ்சம் காசு வந்துச்சு. அதுக்கப்புறம் பேங்க் எக்ஸில் செல் பண்ணிட்டு பேங்க் நிஃப்டியில் டபுள் எட்ஜ் வச்சுருந்தேன். அதுவும் ஒன்றும் பெருசாக கை கொடுக்கல. அதில் ஒரு 2000 ரூபா கிட்ட லாஸு. அதுக்கப்புறம் நிஃப்டியில் ஒரு கால் ரேஷியோ போட்டு வச்சுருக்கேன். பட் இது டிசம்பர் கால் ரேஷியோ, இது போட்டதுக்கு வேறு காரணம். ஸோ இதை கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வேறு எதுவும் பெருசாக இல்லை. நம்ம பொசிஷன் ஸ்டில் அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பொசிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 33,000 ரூபா ப்ராஃபிட் காமிக்குது. பட் இது பிட்டிங் லெவல் இந்த ப்ராஃபிட். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கேலண்டரில் நம்ம எடுத்ததோட மட்டமாக தான் போய்கிட்டு இருக்கு. கேலண்டர் ஒரு நம்ம 430 ரூபாய்க்கு சம்திங் எடுத்தோம்னு நினைக்கிறேன். 430 ரூபாய்க்கு எடுத்தேன் இந்த கேலண்டரை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் 470 ரூபா கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் 40 பாயிண்ட் கிட்ட எனக்கு கேலண்டரில் லாஸு. ப்ராஃபிட் காமிக்கிறதுல ஒரு மேட்டரும் கிடையாது. நான் நேற்று அயன்ஃப்ளை அரௌண்டு 785 ரூபா சம்திங் எடுத்தேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த அயன்ஃப்ளைல இப்போதைக்கு க்ளோசிங் வந்து கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா க்ளோசிங் வந்து 558 ரூபா தான். ஸோ நான் 80 ரூபா அப்படின்னா கூட ஒரு 20 ரூபா பிடிச்சேன்னு வச்சுக்கலாம். 60 70 ஓகே 20 ரூபா பிடிச்சிருக்கேன். இங்கே 20 ரூபா கிட்ட பிடிச்சிருக்கேன். இது கடைசியில் ஸ்பைக் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. ஸ்பைக் ஆகின்றதோட அது பிட்டிங்கில் லிக்விடிட்டி இல்லாமல் க்ளோஸ் ஆகிருக்கு. அதனால தான் நிறைய 30,000 ரூபா கிட்ட இங்கே ப்ராஃபிட் காமிக்குது. பட் ஆக்சுவலாக அது ப்ராஃபிட்டே கிடையாது. பொசிஷன் வந்து ஃப்ளாட்டாக தான் ஓடிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 1000 ரூபா ப்ளஸ் இல்லைன்னா மைனஸ் அப்படி தான் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கடைசி சின்ன இந்த லைன் பார்த்தீங்கன்னா தெரியுது. இந்த லைன் தான் எனக்கு பாசிட்டிவாக இருக்க மாதிரி காமிக்குது. பட் ஆக்சுவலாக அந்த லைன் கரெக்ட் ஆகிடும். மோஸ்ட்லி மண்டே கரெக்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அயன் ஃப்ளைல வந்த ஒரு காசு தான் இந்த கேலண்டரில் இந்த லாஸை பேர் பண்ணிகிட்டு இருக்கு. ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ப்ராஃபிட் எதுவும் வராததுக்கு ரொம்ப சிம்பிளான காரணம், மார்க்கெட் ஒன்றும் பெருசாக மூவ் ஆகலை. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 200 பாயிண்ட்ஸ் 300 பாயிண்ட்ஸ்னா அது மூவ் வேணும். பேங்க் நிஃப்டி அவன் எப்பயுமே வேறு மாதிரி தான் நல்லா மூவ் ஆவான். இப்போ ஜஸ்ட்டு ஈவெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி மண்டே இல்லைனா டியூஸ்டே மூவ் ஆகிடுவான். டியூஸ்டே மார்னிங்க்கு மேலே மூவ் ஆகலை அப்படின்னா இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணுற வேண்டியது தான், வேறு வழியே கிடையாது. 4 நாளாக ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னா இந்த பொசிஷனு மேக்ஸிமம் ஓரளவுக்கு ட்ரை பண்ணோம். எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த பொசிஷன் ஏதாவது பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். அட்லீஸ்ட் ஒரு சின்ன ப்ராஃபிட்னாவது கொடுக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பேங்க் எக்ஸில் ஒரே ஒரு லாட் மட்டும் செல் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்டேடல். பட் இதை மோஸ்ட்லி க்ளோஸ் பண்ண வேண்டியது. சரி விட்டுட்டேன், என்ன தான் ஆகுது பார்த்துக்கலாம் அப்படின்னு கம்ப்ளீட்டாக விட்டுட்டேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது என்ன ஆகுது அப்படின்னு. ஆல்மோஸ்ட் அதே மாதிரி வேறு எதுவும் பெருசாக இருக்காது இன்றைக்கி. ஜஸ்ட் இந்த பொசிஷனு, அதுக்கப்புறம் நிஃப்டியில் எடுத்த ரேஷியோ, இதுவும் ரொம்ப லாங் ரேஷியோ. அதுக்கப்புறம் போர்ட்ஃபோலியோவில் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்டர் பண்ணேன். ரொம்ப நாளாக ஸ்டாக்ஸே வாங்குறதே கிடையாது. யூஸ்வலாக நான் நிறைய ஸ்டாக்ஸ் வாங்கிட்டே இருப்பேன். ப்ராஃபிட் வந்துகிட்டே இருக்கும். ஆப்ஷன் ட்ரேடிங்கில் அப்படியே ஸ்டாக் வாங்கிட்டே இருப்பேன் மாதம் மாதம். இப்போல்லாம் ப்ராஃபிட் பண்ணுறதே முதல்ல விட்ட லாஸை கவர் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ பொறுமையாக போகிறனால எதுவும் பண்ணுறதில்ல. அதனால் கொஞ்சம் stocks like small cap stock, mid cap ஸ்டாக்லாம் கொஞ்சம் லைட்டாக தள்ளி விட்டுட்டேன். ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு தள்ளி விட்ருப்பேன். 5 லட்ச ரூபாய்க்கு தள்ளி விட்டு அந்த 5 லட்ச ரூபாவில் ஆல்மோஸ்ட் 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா ஆயிருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு 3 லட்ச ரூபா வந்த ப்ராஃபிட்டுக்கு 3 ஸ்டாக் மேலே சூதை கட்டி விட்ருக்கேன். பார்ப்போம். இது ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லாம் கம்ப்ளீட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டாக்கும் இந்த ஸ்டாக்கும் கம்ப்ளீட்டு சூது. இதில் ஒரு லாஜிக்கும் கிடையாது. அட்லீஸ்ட் நேட்கோ ஃபார்மானாது ஏதாவது கம்பெனி ஓரளவுக்கு டீசெண்டாக பிஸ்னஸ்லாம் பண்ணுது. இவனுங்க 2 பேர் எனக்கு என்ன பண்ணுறானுங்கன்னு கூட தெரியாது. ஸோ கம்ப்ளீட்டு சூது இதெல்லாம். ஸோ வந்த ப்ராஃபிட்டை போட்டு ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னா ஸ்டாக்கு ட்ரெண்டு, இல்லை அப்படின்னா ஒரு 10% 20% லாஸ் போச்சுன்னா க்ளோஸ் பண்ணுற வேண்டியதான் நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு அதுதான் இங்கேதைக்கு லாஜிக், வேறு லாஜிக்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி மண்டே மோஸ்ட்லி மார்க்கெட்டு நல்லா இருக்கும் தான் எதிர்பார்க்குறேன். நல்லா இருந்ததுன்னா சரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.